பாதுகாப்பவரே பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த யூடியூப் பணியிலே நீங்கள் எங்கள் மீது காண்பித்து வருகிற அன்புக்காக, ஆதரவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபியுங்கள், இதில் பங்கு பெறுங்கள். நீங்களும் உங்களுக்கு அறிமுகமான அனைவரும் இதில் சந்தாதாரராக இணைந்து கொள்ள உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுவே நீங்கள் எங்களை செய்கிற மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த யூடியூப் ஊழியம் இதன் மூலமாய் நீங்கள் கற்றுக்கொள்ளுகிறவைகள் உங்களுக்கு பயனுள்ள விதத்தில் அமையும்படியாக உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதிலே உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமானால், கேள்விகள் இருக்குமானால் நீங்கள் தாராளமாக எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நாங்கள் எங்களால் ஆன பதிலை தந்து உங்களை உற்சாகப்படுத்த ஆவலாய் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து முதன்மையானவர், முழுமையானவர். அவருக்கு இணையாக யாரையும் சொல்ல முடியாது. ஏன்? இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்கி இருக்கிறார். ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களோடு பங்கு பெறும்படியாய் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். இதற்காகவே தடையாயிருந்த நம்முடைய பாவங்களை மன்னித்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை, புதிய துவக்கத்தை, ஒரு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை மனுக்குலத்திற்கு ஆண்டவர் சிலுவையிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதற்காகவே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டது. இந்த சிலுவை வீணாய் போய்விடாதபடிக்கு நீங்களும் நானும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தவும் நன்றியதோடு வாழவும் நாம் நினைவூட்டப்படுகிறோம். தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவின் சிறப்புகளை அல்லது கிறிஸ்துவின் குணங்களை பவுலடியார் இந்த பகுதியிலே சொல்லுகிறார். நாம் இதுவரைக்கும் 14வது வசனம் வரை கற்றுக்கொண்டிருக்கிறோம். 15 வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது அவர் தரிசனம் செய்யக்கூடியவர் அல்ல, அவர் அதரிசனமானவர். அப்படியானால் ஒருவேளை நாம் அவரை நேரடியாக பார்க்க முடியாவிட்டாலும் அவர் கடவுளுடைய தற்சொரூபமாக இருக்கிறார். ஆண்டவருக்கு இணையாக அவர் இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டார். தெய்வகுமாரனாக மனுமகனாக அவர் இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட போது அவர் தேவனுடைய தற்சொரூபமானவர். ஒருவேளை அவரை நேரடியாய் தரிசிப்பதற்குரிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கிடைக்காவிட்டாலும் அவர் அதரிசனமானவர், ஆண்டவருடைய தற்சொரூபம், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். நாம் சொல்லுகிறோமே, இயேசு கிறிஸ்துவே முதன்மையானவர், முழுமையானவர் என்கிற மைய பொருளை திரும்ப திரும்ப நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோமே, அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவர். அவருக்கு முந்தினவர் என்று எதையும் யாரையும் சொல்ல முடியாது. எனவே அவர் இந்த உலக தோற்றத்திலிருந்து பிதாவோடு கூட இருக்கிறார், பிதாவோடு வாழ்கிறார், பிதாவோடு தங்கி இருக்கிறார். அவருடைய செல்ல பிள்ளையாய் அவருடைய மடியிலே இருந்தேன் என்று சொல்லி வேதத்திலே அவர் சொல்லுவதைப் போல சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அவர் அதரிசனமானவர், நேரடியாய் பார்ப்பதற்குரியவர் அல்ல. ஆனால் அவரை அதரிசனமான ஆண்டவருடைய தற்சொரூபமாக அவர் காணப்படுகிறார். அது மட்டுமல்ல, 16வது வசனம் இவ்விதமாய் தொடர்கிறது. ஏனென்றால், ஏன் அவர் சர்வ சிருஷ்டிக்கு முதல் பேருமானவர்? ஏன் அவர் அதரிசனமானவர்? எப்படி அவர் தேவனுடைய தற்சொரூபமானவர்? அதைத்தான் அடுத்த வசனத்திலே பவுல் சொல்லுகிறார். ஏனென்றால் அவருக்குள், இயேசு கிறிஸ்துவுக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. அப்படியானால் என்ன அர்த்தம்? சிருஷ்டிப்பு அனைத்தும் ஆண்டவருக்குள் அல்லது அவருடைய ஆளுகைக்குள், அவருடைய அதிகாரத்துக்குள் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சிருஷ்டிப்பு என்று சொல்லும்போது நீங்களும் நானும் அதில் உள்ளடங்கியவர்கள். எனவே சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தும் மனுக்குலமும் அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களாகவே இருக்கிறோம். அவர் அதர்சனமானவர் தான், அவர் தேவனுடைய தற்சொரூபமானவர். அவரால் நமக்கு பாவ மன்னிப்பாகி மீட்பு உண்டாயிருக்கிறது. அவர் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். இயேசு கிறிஸ்துவுக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. இதை நாம் புரிந்து கொள்ள, அவ்வளவு சர்வ வல்லமை பொருந்திய ஆண்டவர், அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவோடு நேரடியாய் தொடர்பு கொள்வதற்குரிய வாய்ப்பை, சிலாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒரு காரியம். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில நீங்களும் நானும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நன்றியதலோடு வாழ மீண்டும் மீண்டும் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.